ஓம் நமோ விஸ்வரூபாய விஸ்யசித்யந்தகேதவே விக்வேஸ்வராய விசாவாய கோவிந்தாய நமோ நமக. நமோ விஞ்ஞான ரூபாய பரமானந்த ரூபினே கிருஷ்ணாய கோபிநாதாய கோவிந்தாய நமோ நமக. இவ்வுலகில் ஒரு மனிதன் பிறப்படுது முன் பிறப்பெடுப்பது ஒரு மின்மினியை செய்த கர்மா. அந்த கர்மாவை நல்ல க காரியத்தின் காரணமாக தான் இந்த பிறவியில் பனிரெண்டு கட்டங்களில் ப நவக்கிரகங்கள் தத்தம் தத்தம் வீடுகளில் மாறி உட்காருகின்றன. அந்த வகையில் இவர்கள் முற்பிறவியில் செய்த பூர்வ புண்ணியத்தை பொறுத்தும் பாக்கியத்தை பொறுத்தும் தான் ஒருவருக்கு இந்த பிறவியில் பாக்கிய யோகங்களும் ராஜாதி ராஜயோகங்களும் பதவி யோகமும் கிடைக்கின்றன. சிலர் ஆயிரங்களிலே வாழ்ந்து பூமியில் காலத்தை கழிக்கின்றார்கள், சிலர் லட்சங்களில் வாழ்ந்து காலத்தை கழிக்கின்றார்கள், சிலர் கோடிகளில் வாழ்ந்து காலத்தை கழி சிலர் லட்சம் கோடிகளில் வாழ்ந்து காலத்தை கழித்து செல்கின்றார். இதற்கெல்லாம் காரணம் அவருடைய பூர்வ புண்ணியம் என்று சொல்லுவது, அவருடைய கர்மா என்று சொல்கிறோம். அந்த வகையில் ஒரு ஜாதகத்தில் காலத்தை நிர்ணயம் பண்ணுகிற பிறகு குரு பகவானும் சனி பகவானும். அதனால தான் காலபுருஷனுக்கு ஒன்பது கூடிய குரு பகவானும் பத்து கூடிய சனி பகவானும் தர்ம கர்மாதிபதி யோகராக இருக்கின்றார்கள். மேசத்திலிருந்து எண்ணி வரும்போது மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலா, விருச்சிகம், தனுசு ஒன்பதாம் வீடு அது தர்ம வீடாகவும், பத்தாவது வீடு மகரம் சனி வீடு கர்ம வீடாகும். அதாவது தர்ம கர்மாதிபதி ஒரு ஜாதகத்தை காலபுருஷனுக்கு சனியும் குருவும் தர்ம கர்மாதிபதி யோகர்களாக வருகின்றார்கள். இவர்கள் ஒருவருடைய ஜாதகத்தில் இவர்கள் குருவும் சனியும் ஆறுக்கு எட்டாகவோ ஆறுக்கு பன்னெண்டாக அடைஞ்சால் சர்வாங்க தோஷமாக ஆகிவிடும். அவர்களுக்கு பணபர தடை, செல்வாக்கு தடை, பதவியில் தடை, ஆயுள் தடை, புகழில் தடை என்று இவர்கள் வாழ்க்கையெல்லாம் தடை தடை என்று சொல்லும் பொழுது அது தடையை உடைப்பதற்கே இவர் வாழ்க்கை புல்லா காலத்தை கழிக்க வேண்டியிருக்கும். இதற்கு காரணம் இவர்கள் செய்து வந்த கர்மா தான் என்று சொல்லலாம். அந்த வகையில் ஒரு மனிதன் பிறப்படுத்து கடகத்தில் சனி பகவான் அமைந்து மேஷத்தில் குரு பகவான் அமைந்து, அதாவது கடகச்சனிக்கு பத்தாம் வீட்டில் குரு, அதாவது காலபுருஷனுக்கு பத்தாவது வீட்டை சனி மேக ம கடகத்தில் உட்கார்ந்து ஏழாம் பார்வையாக பார்க்கும் அமைப்பும், மேஷத்தில் உள்ள குரு பகவான் தன்னுடைய பாக்கிய பார்வையை தனு வீட்டை பார்க்கும் அமைப்பும் ஒரு ஜாதகருக்கு ஏற்பட்டால் இந்த ஜாதக மத்திய வயது நாற்பத்தஞ்சு அல்லது ஐம்பது வயதுக்குமே நாடாளும் யோகம் பெற்றவராகவும் மிகப்பெரிய அரசியலில் தந்திரியாகவும் மிகப்பெரிய ராஜயோகம் பெற்றவராக அரசாங்க கஜானை அசைக்கூடிய வல்லமை பெற்றவராகவும் ஏன் மிகப்பெரிய தலைவராகவும் வரக்கூடிய ராஜயோகத்தை இந்த தர்மகர்மாதிபதி என்று கூடிய சனி பகவான் குரு பகவானும் செய்கின்றார்கள். இது இவர்கள் வாங்கி வந்த வரம். இவர்களுக்கு இந்த இரண்டு கிரமும் யோகம் செய்வதற்கு இவர்களின் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் லக்கணத்துக்கு ஐந்துக்குரிய பூர்வ புண்ணியாதிபதியும் உச்சம் பெற்றிருந்தால் இந்த யோகம் சிறப்பாக வேலை செய்யும். இதைத்தான் புலிப்பாணி சித்தர் சொல்லுவான், பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செழுமதியும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜென்மம் ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நகைக்குதடா சீமான் சோலே நன்றாக புலிப்பாணி நவிண்டிட்டேனே என்று புலிப்பாணி சித்த இந்த கடகச்சனியிலிருந்து நண்டு ராசி என்று சொல்ல கடகத்திலிருந்து மகர ராசிக்குள் மகரம், கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் என்ற ஆறு ராசிக்கள் எவர் ஒருவருக்கு பானுமைந்தன் சனீஸ்வரன் அமைகின்றாரோ ஜாதகத்தில் அவர் அபூர்வ யோகம் பெற்றவர், நாடாளு யோகம் பெற்றவராக வருகின்றார்கள். பெரும்பாலும் நாடாளு யோகம் பெற்றவர்கள் ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்ப்பது கடகச்சனி மேசக்கூறில் அமைவது லட்சம் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டால் நூறு ஜாதகம் அல்லது ஐம்பது ஜாதகம் அமைவது எளிது கடினம். ஏனெனில் இவர்கள் வீட்டை ஆள்வதை காட்டிலும் நாட்டை ஆள்வதை கெட்டிக்காரர்கள். ஏனெனில் இந்த பிரபஞ்சம் இவர்களுக்கு அதீத சக்தி படைத்தவராக, மிக பெரும் வல்லமை படைத்தவராக, மனிதர் என்ற அந்தஸ்திலிருந்து விலகி மாமனிதராக, மிகப்பெரிய அந்தஸ்து பெற்றவராக, வல்லமை பெற்ற மாமனிதராக இவரை ஆக்கிவிடும். அரசியலில் மிகப்பெரிய தலைவராக வலம் வரலாம், மத போதகராக மிகப்பெரிய தலைவராக வலம் வரலாம், மிகப்பெரிய தீர்க்கதரிசியாக வலம் வரலாம், ஏன் உலகத்தை அசைக்கக்கூடிய மிகப்பெரிய பதவிகளெல்லாம் இவர்கள் பெற்று வரலாம். இதெல்லாம் இவர்கள் செய்து வந்த புண்ணியம். மேலும் இந்த ஜாதகருக்கு இந்த மேஷத்தில் உள்ள குரு பகவானுக்கு கடந்து சனிபா இன்னும் யோகம் வேலை செய்ய லக்கண புள்ளி என்று சொல்லக்கூடிய கிரகமும் புஷ்கரணவாம்சம் பெற்றிருந்தால் யோகம் வேலை செய்யும். இந்த யோகத்தில் இருப்பவர்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு கிரகம் புஷ்கரணவாம்சம் பெற்று அந்த திசையில் நடந்தால் அந்த திசை காலங்களில் இந்த மனிதர் மிகப்பெரிய அந்தஸ்து பெற்றவராகவும் நாடாளும் மனிதராகவும் பார்வோட்டு மன்னராக வரக்கூடிய மிகப்பெரிய வேந்தனின் புகழை இந்த குரு பகவானும் சனி பகவானும் இவர்களுக்கு செய்வது திண்ணம். இந்த வகையில் இவர்கள் புண்ணியம் பண்ணியிருக்க வேண்டும். ஏனெனில் குரு பகவான் அதாவது கடக வீட்டுக்கு பத்தில், அதாவது கடகத்தில் உச்சமடை வீட்டுக்கு பத்தில் இருக்கும் பொழுது அவர் அவருடைய ஐந்தாவது பார்வை கடக வீட்டுக்கு ரெண்டாம் உச்ச வீட்டுக்கு ரெண்டாம் வீட்டை பார்க்கும் பொழுது, இந்த சனிக்கு ரெண்டாம் வீட்டை பார்க்கும் பொழுது இந்த ஜாதருக்கு பணவரவுக்கு பஞ்சம் இல்லாமல் பதவி யோகத்தையும் நாடாளும் திரவிய யோகத்தையும் செல்வாக்கு யோகத்தையும் கொடுத்து அநேகரும் பாராட்டக்கூடிய அற்புத பதவி யோகத்தை சனி திசை சனி புத்தி குரு திசை குரு புத்தி மட்டும் இல்லாமல் இந்த ஜாதகருக்கு இந்த க சனிக்குள் க குருபகவானுக்குள் அடங்குகிற கிரகங்கள் வருகின்ற திசையெல்லாம் மிகப்பெரிய ராஜயோகத்தை செய்வது திண்ணம் பிரியமான சகோதர சகோதரர்களே. அந்த வகையில் இப்படி ஒரு நிகழ்வு அமைப்பது மிகவும் எளிதான காரியம் அல்ல. இது இவர்கள் இப்படி ஒரு நிகழ்வு அமைவது ஒரு கா ஜாதகத்தில் இந்த குரு பகவான் மேஷத்திலும் சனி பகவான் கடகத்திலும் இரண்டும் தர்மகர்மாதி அவர் வீட்டை அவர் பார்க்க அமைப்பு ஏற்படுவது சில ஜாதகத்துக்கு மட்டும்தான் அமைப்பு. இப்படிப்பட்டவர் தான் பெரும்பாலும் நாட்டை ஆளக்கூடியவராகவும் மிகப்பெரிய மந்திரியாகவும் மிகப்பெரிய முதலமைச்சராகவும் மிகப்பெரிய ராஜாங்க பதவியாகவும் பெற்றவர்களாக வருகின்றார்கள். இவர்களுக்கு லக்னத்துக்கு கேந்திரத்தில் சந்திர பகவானும் அமைந்திருந்தால் இன்னும் பிரமாதமாக யோகம் வேலை செய்யும். இந்த கடகச்சனி மேசக்குருவுக்கு இடையில் ராகு பகவான் குருவுக்கு கேந்திரத்திலோ சனிக்கு கேந்திரத்திலோ அல்லது குருவுக்கு கோணத்திலோ அல்லது சனிக்கு கோணத்திலோ ராகு இறந்து ராகு திசை நடந்தால் இந்த ஜாதகர் சொல்ல முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அளவிட முடியாத செல்வாக்கு யோகத்தையும் பதவி யோகத்தையும் பெற்று ஊரே வியந்து பார்க்கும்படி உன்னத யோகத்தை இந்த ராகு திசையிலும் இவர்களை பெற்றுக்கொள்வது நிதர்சனமான உண்மை. இது இவர்கள் வாங்கி வந்த வரம் என்றே சொல்லலாம். ஏனெனில் இப்படி இவர்கள் வாழ்க்கையில் ராகு பதினெட்டு வருஷம் யோகம் செய்வதற்கு மகாகாளியின் அருள் பெற்றவராய் இருப்பார்கள், மகாசக்தியின் அருள் பெற்றவராய் இருப்பார்கள். இன்னும் இவர்கள் இந்த யோகம் வேலை செய்ய அமாவாசை யோகத்திலே பிறந்ததாலும் யோகம் சிறப்பாக வேலை செய்து இந்த கடகச்சனி மேசக்குருள் உள்ளவர்களை மிகப்பெரிய வித்வான்களாக மிகப்பெரிய நாடாளும் மன்னர்களாக ஆக்குவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.